வணக்கம். V P A Salem YouTube channel நேயர்களுக்கும் விடியல் டாட் நேயர்களுக்கும் அன்பு வணக்கங்கள். இப்பொழுது நாம் எங்கே இருக்கிறோம் என்றால், சேலம் மாவட்டத்தில் உள்ள பனமரத்துப்பட்டி என்கின்ற ஒரு பிரபலமான ஏரியில்தான் உள்ளோம். இந்த ஏரி நீண்ட நாட்களாக வறண்டு முள் செடிகள் காணப்படுகின்றன. இத்தகைய சூழலில் இந்த ஏரியை பராமரித்து மேட்டூர் நீரை இங்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதற்காக மாபெரும் ஒரு காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் இறங்கியுள்ளார்கள் பனமரத்துப்பட்டி ஏரி போராட்டக்குழு மற்றும் தமிழ்நாடு ஏரி இயற்கை பாதுகாப்பு இயக்கம். அதனுடைய ஒரு பொறுப்பாளர் தான் நம்மிடம் உள்ளார், பொன் சரவணன் அவர்கள். தோழர் சொல்லுங்கள், இந்த ஏரியை எப்படி எந்த வகையில் மீட்கணும், அதுக்கு உங்களோட போராட்டம் எந்த வகையில் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தெளிவுபடுத்துங்க.
அன்புமிக்க தோழர்களே, விவசாய பெருங்குடி மக்களே, மாணவர்களே, இளைஞர்களே, பொதுமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய பனமரத்துப்பட்டி ஏரி இயற்கை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாகவும் மற்றும் பனமரத்துப்பட்டி ஏரி போராட்டக்குழு சார்பாகவும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரியவர்களே, நீங்கள் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் பனமரத்துப்பட்டி ஏரிங்க. இந்த ஏரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மலை பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து ஜருகுமலைன்னு சொல்லுவாங்க, பின்னாடி பார்த்தீங்கன்னா கிடகுமலை, ஆ அந்த பக்கம் கிடகுமலை, இது காப்பு காடுன்னு சொல்லுவாங்க. ஆக என்னன்னா இந்த பனமரத்துப்பட்டி ஏரி பார்த்தீங்கன்னா சுற்றி மூன்று மலைகள், ஒரு பெரிய ஃபாரஸ்ட்டு, கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தஞ்சி மைல் கிலோமீட்டர் அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஃபாரஸ்ட்டு. அந்த ஃபாரஸ்ட்டில் பெய்யக்கூடிய தண்ணி நம்ம பனமரத்துப்பட்டி ஏரிக்கு வந்து தேங்கும். அப்படி தேங்கினாவே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டிஎம்சி தண்ணி தேங்கும். அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட ஓடைகள், வரட்டாறு, கூட்டாறு, இந்த மாதிரி ஆறுகள், இந்த ஆறுலேருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வரும். ஆக இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்பு இந்த ஏரியினுடைய வரலாறை நம்ம புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், இந்த ஏரி சோழர் காலத்தில் கட்டப்பட்ட ஏரி. சோழர் காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கண்ணன் தேவன் மகன் கங்கை கொண்டானால் கட்டப்பட்ட ஏரி. அதுக்கு உண்டான கல்வெட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நரிக்கல்லுன்னு சொல்லி உள்ள ஒன்று இருக்குதுங்க. இந்த நரிக்கல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்வெட்டுகள் இருக்குது, சோழர் கால கல்வெட்டு. ஆக இந்த ஏரி பனமரத்துப்பட்டி ஏரி உருவாக்கி கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகள் கடந்து விட்டது. அவ்வளவு பெரிய பழமையான ஒரு ஏரி. அதுக்கு பின்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆங்கிலேயர் காலத்தில், வெள்ளையர் காலத்தில், பிரிட்டிஷ் காலத்தில் சேலம் மாநகர மக்களுக்கு குடிதண்ணி வேணும்னு சொல்லிட்டு இந்த பனமரத்துப்பட்டி ஏரியை வந்து பார்க்குறாங்க. இந்த பனமரத்துப்பட்டி ஏரியின் தோற்றம் பார்த்தீங்கன்னா பனமரத்துப்பட்டி ஏரி மேடாக இருக்கும், சேலம் மாநகர் வந்து பள்ளமாக இருக்கும். இங்கே தேங்கக்கூடிய தண்ணியை இந்த பைப் லைன் மூலமாக அப்படியே கொண்டு போயிடலாம், இந்த பம்பிங் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஆக அந்த வகையில் அந்த ஆங்கிலேயர்கள், வெள்ளையர்கள் இந்த பனமரத்துப்பட்டி ஏரியை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தாறு ஏக்கர் பரப்பளவுல மிக பிரம்மாண்டமாக கட்டிருக்காங்க. நீங்க இந்த பாருங்க டவரு, இந்த டவர்ல பார்த்தீங்கன்னு சொன்னா பெரிய பெரிய குழாய்கள் இருக்கும். அந்த குழாய்கள் மூலமாக தான் தண்ணி திறந்து விட விட்டு கீழே வந்து ஒரு மூணு தொட்டி இருக்கும். அந்த தொட்டியில போய் தண்ணி வந்து சுத்திகரிப்பு பண்ணி அதுக்கு பின்பு தான் பார்த்தீங்கன்னு சொன்னா பண நம்ம சேலம் நகர மக்களுக்கு தண்ணி கொடுத்தாங்க. சேலம் நகர் மட்டுமா கொடுத்தாங்க? ராசிபுரம், வெண்ணந்தூர், ஆட்டையாம்பட்டி, மல்லூர், பனமரத்துப்பட்டி போன்ற அனைத்து பகுதி மக்களுக்கும் தண்ணி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம ஆயிரம் ஏக்கர் பாசன வசதிக்கு தண்ணி கொடுத்தாங்க. இந்த இந்த பாத்தீங்கன்னா ஒரு இங்கிருந்து ஒரு ஆறு போகுதுங்க. இந்த ஆறு வழியா பாத்தீங்கன்னா முப்பதுக்கும் மேற்பட்ட ஏரிகளுக்கு தண்ணி வந்து நிரம்பி, நம்ம குறிப்பா சொன்னா நம்ம மல்லூர்ல பாத்தீங்கன்னா ஒரு ஆறு ஏரி, மூங்கில் ஏரி, பெரிய ஏரி, அப்புறமேட்டு வெண்ணந்தூர் ஏரி, ஆட்டையாம்பட்டி ஏரி அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னு சொன்னா முப்பதுக்கும் மேற்பட்ட சிறிய பெரிய ஏரிகளுக்கு தண்ணீர் நிரம்பி கடைசீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னா சேலம் திருமணி முத்தாத்துல இந்த தண்ணி போய் கலக்குதுங்க. அவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு ஏரி, லட்சக்கணக்கான விவசாயிகள் வந்து பயனடையக்கூடிய ஏரி. ஆனா இப்படிப்பட்ட ஏரி, அது மட்டும் இல்லாம இங்க பாத்தீங்கன்னா ஷூட்டிங் எடுத்த ஏரியா, சினிமா. இங்க சினிமா படம்னு சொன்னாவே எல்லோருக்கும் வந்து பனமரத்துப்பட்டி ஏரி சேலத்துக்கு வந்தாவே பனமரத்து ஏற்காட்டுக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய சுற்றுலாத்தலமாக இருக்கக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா பனமரத்துப்பட்டி ஏரி. இங்கதான் வருவாங்க. ஆக இங்க பாத்தீங்கன்னா இந்த கரை, இந்த கரை பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு மேல மண்ணு கரை. இந்த கரை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிதிலமடைந்து தண்ணி வந்துச்சுன்னு சொன்னா நிச்சயமா தாங்காது, புட்டுட்டு ஓடி போயிடும், அந்த மாதிரி சூழல். ஆனா அன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கரை, இந்த கரையில பார்த்தீங்கன்னு சொன்னா எஸ்எஸ்ஆர் எஸ் எஸ் ராஜேந்திரன் ஒரு பாட்டு பாடிட்டு போவார், முதலாளிங்கிற படம். அந்த படத்துல பார்த்தீங்கன்னா ஏரிக்கரை மேலே போற வயலே பெண் மேலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு, அந்த பாட்டு பாடிட்டு போவார். அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா எம்ஜிஆர் வந்து கருணாநிதி போன்ற அந்த முன்னாள் முதல்வர்கள் இந்த கீழே வந்து பார்த்தீங்கன்னா விருந்தினர் மாளிகை, ஒரு மூணு நாலு விருந்தினர் மாளிகை இருந்துச்சு. அந்த மாளிகையில தங்கி எம்ஜிஆர் போன்றவர்கள் இங்க வந்து தங்கி படப்பிடிப்புல பங்கெடுத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம விஜயகாந்த் நெஞ்சிலே துணி இருந்தால் விஜயகாந்த் நடிச்ச படம், ராதிகா நடிச்ச படம் போன்ற முப்பதுக்கு மேற்பட்ட படங்கள். இப்ப சமீபத்தில் கூட பாத்தீங்கன்னு சொன்னா நெடுஞ்சாலைன்னு ஒரு படம், அது கிட்டத்தட்ட ஒரு மாசம் இங்க தான் ஷூட்டிங் எடுத்தாங்க அந்த படம். அது அப்படிப்பட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட படங்கள் இங்க வந்து எடுத்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு நிலைமை என்னன்னு பாருங்க. இன்னைக்கு என்ன அப்படின்னு சொன்னா பனமரத்துப்பட்டி ஏரி குட்டிச்சுவராக சுடுகாடாக இடிந்து நாசமாகி போய் கிடக்குது. கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கோங்க. கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாடு ஏரி இயற்கை பாதுகாப்பு இயக்கம் மற்றும் விவசாயிகள், பொதுமக்கள் நம்ம வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். என்னன்னு சொல்லிட்டு இந்த சேலம் மாநகராட்சியே, இது சேலம் மாநகராட்சி சொந்தமான ஏரி, அவங்க இந்த ஆணையாளர்கிட்ட போய் மனு கொடுத்தோம். எப்போதுக்கு கொடுத்தோன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சவுண்டப்பன் மேயர்கிட்ட மனு கொடுத்து சொல்றோம், ஐயா எங்க ஏரி வந்து இன்னைக்கு சுடுகாடு மாதிரி இந்த சீமக்கருவாரம் முள்ளு எல்லாம் முளைச்சு போய் கிடக்குது, சிதிலம் அடைஞ்சு போச்சு, ஏரியை புனரமைக்கணும்னு சொல்லிட்டு. அன்னைக்கு அவர் சொல்றாரு, விவசாயிகளை கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தி வெளியில விரட்டி விட்டாரு, நடவடிக்கை எடுக்கல. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னா தொடர்ச்சியாக தமிழ்நாடு ஏரி இயற்கை பாதுகாப்பு இயக்கம் தொடர்ச்சியா போராட்டம் நடத்துது. கிட்டத்தட்ட நம்ம வந்து ஏரி கொடுத்து, இந்த பனமரத்துப்பட்டி ஏரி குறித்து, அது மட்டும் இல்லாம இது என்ன ஒரு விஷயம்னா, சேலம் மாவட்டத்துல நானூறு ஏரி இருக்குன்னு சொன்னா அந்த நானூறு ஏரியில மிக பிரம்மாண்டமான ஏரி பனமரத்துப்பட்டி ஏரி. அப்படி ஒரு ஒரு சிறப்பான சம்பவம் உண்டு. அதனாலதான் சொல்றோம், யோ நீங்க காவிரி ஆத்துல இருந்து தண்ணி விரயமா போகுது, மேட்டூர் அணையிலிருந்து நூறு டிஎம்சி தண்ணி விரயமா போய் ஆத்துல கலக்குது. அப்படி ஆத்துல கலக்கிற தண்ணிய இங்க சேலத்துல இருக்கக்கூடிய ஏரி குளம் குட்டையெல்லாம் நிரப்பினீங்கன்னு சொன்னா அதன் மூலமாக லட்சக்கணக்கான விவசாயிகள் பயனடைவாங்க, சோத்து பஞ்சம் வராதுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த அடிப்படையில் தான் இதையும் சொன்னோம், தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு போராட்டம் ஆரம்பிக்கப்பட்ட அந்த போராட்டம் இன்னி வரைக்கும் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அண்ணா திமுக, திமுக போன்ற கட்சிகளே உடனடியாக பனமரத்துப்பட்டி ஏரியை புனரமைக்கணும், மேட்டூர் தண்ணி கொண்டு வந்து நிரப்பணும், இந்த மீண்டும் பனமரத்துப்பட்டி ஏரியை சுற்றுலாத்தலமாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த ஆட்சியாளர்கள் என்ன சொல்றாங்க? நிதி இல்லைன்னு சொல்றாங்க. தோழர்கள் நம்ம புரிஞ்சுக்கணும், நிதி இல்லைன்னு சொல்றாங்க. நம்ம கேள்வி கேட்கறேன்னு சொன்னா டாஸ்மாக் கடையில மட்டும் இல்லையா, சாராயம் விற்கிறவனுக்கு ஐம்பதாயிரம் கோடி போகுது, சாராயம் விற்கிறவனுக்கு ஐம்பதாயிரம் கோடி போகுது. கிட்டத்தட்ட ஆண்டுக்கு ஒரு லட்சம் கோடி ரூபா டர்ன் ஆகுது. அது மட்டும் இல்லாம என்ன வந்து அரசாங்கத்தினுடைய ஒட்டுமொத்த நிதியும் வந்து நிப்பாட்டிட்டீங்களா? ரோடு போடுறீங்க, ரோடு போடுறது காசு இருக்குது, டிச்சி கட்டுறது காசு இருக்குது, புது புது கட்டடங்களை கட்டுறதுக்கு காசு இருக்குது, போட்ட ரோடு இடிச்சு போறதுக்கு காசு இருக்குது, எல்லாத்துக்கும் காசு இருக்குது. ஆனா நீர்நிலையை பாதுகாப்பதற்கு, ஏரி குளங்களை பாதுகாப்பதற்கு உங்ககிட்ட பணம் இல்லை. ஏன்னா நாங்களாம் விவசாயிங்க, உங்களை கேள்வி கேட்க மாட்டோம் இல்லையா? அந்த துணிச்சல் தானே உங்களுக்கு. இதே பனமரத்துப்பட்டி ஏரிய நீங்க புனரமைச்சிங்கன்னு சொன்னா, தண்ணி வந்து தேக்கினீங்கன்னு சொன்னா, சுற்றுலாத்தலம் ஆக்குனீங்கன்னு சொன்னா சேலம் மாநகராட்சிக்கு பல கோடி ரூபாய் லாபம் கிடைக்குங்க. இதே ஏரியில போட் சவாரி விடலாம், மீன் பிடிப்பு நடக்கலாம், ஆயிரக்கணக்கு ஏற்காட்டுக்கு அடுத்தபடியா மிகப்பெரிய சுற்றுலாத்தலம் ஆயிடுச்சுன்னு சொன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் இங்க வருகை தருவாங்க, சுற்றுலா பயணிகள் வருவாங்க. அந்த அடிப்படையில ஒண்ணு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய், சாரி நூத்துக்கணக்கான கோடி ரூபாய் உங்களுக்கு வருவாய் கிடைக்கும், கோடிக்கணக்கான ரூபாய் வருவாய் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம சுத்துப்பட்டு இருக்கக்கூடிய கிராம விவசாயிகளுக்கு நீர் நீரா நீரை கொடுக்கலாம், தண்ணீர் கொடுக்கலாம். ஆக அப்படிப்பட்ட ஒரு நிறைய பேத்துக்கு, லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேத்துக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம். இப்படிலாம் வந்து இருக்கிறப்ப இந்த ஏரியை நீங்க புனரமைக்கிறதுக்கு திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் நீங்க மறுப்பது என்னன்னு கேக்குறேன் இல்லையா? இங்க பாத்தீங்கன்னு சொன்னா தண்ணி வர பகுதிங்க, ஏரிக்கு தண்ணி வர்றது, கூட்டாறு வரட்டாறு, அந்த பகுதி பூரா நிறைய பேர் ஆக்கிரமிச்சிட்டாங்க. அந்த பகுதியில பாத்தீங்கன்னா ஆத்திலேயே பாத்தீங்கன்னு சொன்னா அறுபதுக்கு மேற்பட்ட தடுப்பணைகளை கட்டி ஏரிக்கு தண்ணி வராம பண்ணிட்டாங்க.
ஆக இதெல்லாம் யார் கேட்கறது? இதெல்லாம் ஒரு அரசாங்கம் கேட்கணும் இல்லையா? அரசாங்க நிதியோடு தடுப்பணை கட்டப்பட்டிருக்குது. ஆக அரசாங்கம் அதை உடந்தை. இந்த ஏரி வந்து சாகடிக்கணுங்கிறது பொதுமக்கள் மட்டும் இல்ல, இந்த அரசாங்கத்தினுடைய திட்டமிட்ட சதின்னு நம்ம சொல்றோம். அதனாலதான் மீண்டும் மீண்டும் சொல்றோம், தமிழக அரசே இது ஒண்ணும் இல்லைங்க. இப்ப நம்ம வந்து தமிழ்நாடு ஏரி இயற்கை பாதுகாப்பு இயக்கம் ஏழு ஆர்ப்பாட்டங்கள் நடத்திருக்குது. ஏழு ஆர்ப்பாட்டங்கள், ஒரு உண்ணாவிரதம், ஒரு முற்றுகை போராட்டம். முதலமைச்சர், தலைமைச் செயலாளர், ஆணையாளர், மேயர், மாவட்ட ஆட்சியர் அத்தனை பேத்துக்கும் நூத்துக்கணக்கான மனு கொடுத்திருக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரில் சந்திச்சு மனு கொடுத்திருக்கிறோம். இப்ப இருக்கிற கே என் நேரு அமைச்சர் அவரை பார்த்து நேரில் மனு கொடுத்திருக்கிறோம். எம்பி பார்த்து நேரில் மனு கொடுத்திருக்கிறோம். ராஜமுத்து எம்எல்ஏ பார்த்து பலமுறை மனு கொடுத்தாச்சு. ஆக யாருமே என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லாம் வராங்க, பாக்குறாங்க, போறாங்க. ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு பாத்தீங்கன்னு சொன்னா அமைச்சர் நேரு தலைமையில நம்ம மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல ஒரு கூட்டம் போட்டாங்க. கூட்டம் போட்டு அந்த கூட்டத்துல என்ன முடிவெடுத்தாங்கன்னு சொன்னா, ஏரியை புனரமைப்பதற்காக தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாய் திட்ட அறிக்கை போட்டாங்க. தொண்ணூத்தி எட்டு கோடி. அது என்னாச்சுன்னு கேட்கிறேன். ரெண்டாயிரத்தி மூணுல போட்ட திட்ட அறிக்கை தொண்ணூத்தி எட்டு கோடி என்னாச்சு? அந்த கேள்வி இருக்குல்ல. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கண்டிச்சு நீங்க உண்ணாவிரதம் இருந்தீங்க. திமுக நபர்கள் உண்ணாவிரதம் இருந்தாங்க. எடப்பாடி வந்து த தற்கூரி, அவர் வந்து விவசாயியே கிடையாது, அவர் வந்து எதுக்கு லாக்கெட்டுற மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு இதே நீங்க திட்டினீங்கல்ல. நாங்க திமுக ஆட்சிக்கு வந்தோடனே இந்த பனமரத்துப்பட்டி ஏரிய மூணே மாசத்துல சுற்றுலா தலமாக்குறோம், புனரமைக்கிறோம், மேட்டூர் தண்ணி கொண்டாந்து விடுறோம், இங்க இருக்கிற சீமக்கருவேல முள்ள புறத்தையும் எடுக்கிறேன்னு சொன்னீங்கல்ல. ஆனா இது வரைக்கும் நீங்க ஒரு சின்ன துரும்பு கூட எடுத்து போடல திமுக அரசு. முடிய போகுது. இன்னும் தேர்தலுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மூணு மாசம் இருக்குது இல்லையா? அந்த மூணு மாசம் தான் இருக்குது. ஆக முன்ன எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சாரோ அதே தான் இன்னைக்கு மு க ஸ்டாலினும் செஞ்சிட்டு இருக்காரு. நம்ம ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நீரை பத்தி சொல்றாரு வள்ளுவர் பெருந்தகை. நீர் நீரின்றி அமையாது உலகு, யாராருக்கும் மானின்றி அமையாது ஒழுக்குன்னு சொல்றாரு வள்ளுவர். ஆக தண்ணி இல்லைன்னு சொன்னா இந்த பூமியில ஒரு புழு பூச்சி கூட வாழ முடியாதுன்னு சொல்றாரு. இருக்கிற தண்ணியை சேகரிக்கணும் தோழர்கள், நம்ம புரிஞ்சுக்கணும். நமக்கு தமிழ்நாடு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வறண்ட ஒரு மாநிலம். இங்க வந்து பாத்தீங்கன்னா தென் மாநிலங்களை பூரா டெல்டா பகுதி, வட மாநிலம் வட மாவட்டங்களை பாத்தீங்கன்னு சொன்னா வறட்சியான பகுதி. இங்க வட மாவட்டங்களை பாத்தீங்கன்னு சொன்னா முழுக்க முழுக்க ஏரி பருவநில மழையை நம்பிதான் நிக்கிறோம். அந்த பருவமழையை வந்து ஏரியில தேக்கி வச்சு, ஏரியில தேக்கி வைப்பதன் மூலமாக ஏரி அந்த குளம் குட்டையில ஊறும், அது பாத்தீங்கன்னு சொன்னா கிணறுல ஊறும். அந்த கிணற்று பாசனத்தை தான் நம்ம விவசாயத்துக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறோம். ஆக முழுக்க முழுக்க நடக்குது. அப்படி இருக்கிறப்ப வட மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா நீ ஏ இந்த இந்த ஏரிகளை பாதுகாக்கலன்னு சொன்னா நிச்சயமாக மிகப்பெரிய தண்ணீர் பஞ்சம் ஏற்படும். அதனாலதான் திரும்ப திரும்ப சொல்றோம், தமிழக அரசே, மு க ஸ்டாலின் அரசே, விடியல் அரசே, நீங்க திராவிட மாடல் அரசே, நீர்நிலைகளை பாதுகாக்குன்னு சொல்றோம்.
நீர்நிலையில் இருக்கக்கூடிய ஒன்றும் இல்லைங்க. நம்ம உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு போட்டுச்சு. தீர்ப்பு சொன்னாங்க, தமிழ்நாடு முழுவதும் உள்ள சீம கருவேல முல்லை ஒட்டுமொத்தமாக அபாலிஷ் பண்ணணும்னு சொல்றாங்க. யார் நம்ம சொல்றோமா? நம்ம இருபது வருஷத்துக்கு முன்னாடி சொல்றோம். இப்ப இப்ப சொன்னாங்க உயர்நீதிமன்றம் இல்லையா? அதை இந்த அரசாங்கம் வந்து நடைமுறைப்படுத்தியதா? அதுக்காகவே இந்த அரசாங்கத்தின் மீது வருங்காலத்தில் அவமதிப்பு வழக்கு போட போறோம். நீங்க கோர்ட் வந்து அவமதிச்சிட்டு இருக்கிறீங்க விவசாயிகளை வந்து என்ன, எங்களை போன்ற விவசாயிகளை கேவலப்படுத்துறீங்க, கொச்சைப்படுத்துறீங்க. இருபது ஆண்டு கால போராட்டத்தை நீங்க கொச்சைப்படுத்துறீங்க, திமுக அண்ணா திமுக. அதுதான் வேதனையா இருக்குது. விவசாயிகளையும் பொதுமக்களையும் இங்க இருக்கிற இந்த ஆட்சியாளர்கள் கொச்சைப்படுத்துவதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இனி வருங்காலத்தில் உடனடியாக நாங்க கேட்கறதெல்லாம் உங்களுடைய கதையை நாங்க கேட்கல, உங்க திட்டத்தை நம்ம கேட்கல. உடனடியாக இந்த சீமை கருவேல முல்லை அப்புறப்படுத்துவதற்கு என்ன வழி? உடனடியாக மேட்டூர் தண்ணியை இங்க கொண்டு வரதுக்கு என்ன வழி? உடனடியாக பனமரத்துப்பட்டி ஏரியை சுற்றுலா தலம் ஆக்குவதற்கு என்ன வழி? இதைத்தான் உடனடியாக நீங்க செய்யணும். அதனாலதான் தமிழ்நாடு ஏரி இயற்கை பாதுகாப்பு இயக்கம் கால வரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கி இருக்கிறோம். பெரியோர்களே, தாய்மார்களே, விவசாயிகளே, இளைஞர்களே, மாணவர்களே, உன் நம்மளுடைய எதிர்காலமே தண்ணீர் தான், தண்ணீர் தான். அந்த தண்ணீர் நம்ம பாதுகாக்கலன்னு சொன்னா நிச்சயமாக நம்ம உணவு கிடைக்காது. அப்படிப்பட்ட அந்த தண்ணீரை பாதுகாப்பது, தேக்கி வைப்பது யாருன்னு சொன்னா ஏரி. அந்த ஏரியை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பும் கடமையும் நம்மை போன்ற நபர்களுக்கு நிச்சயமாக இருக்கிறது. அதனால் அனைவரும் இந்த போராட்டத்தில் பங்கு பெறுமாறு உங்கள் அத்தனை பேரையும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ வணக்கம் வணக்கம். இப்பொழுது பொன் சரவணன் அவர்கள் கூறியதைப் போல நீரின்றி அமையாது உலகு என்பதைப் போல இந்த சேலம் மாநகரத்துக்கு குடிநீர் வழங்கிய இந்த ஏரி தற்போது என்ன நிலையில் இருக்கிறது? இந்த நிலையில் இருக்கும் பொழுது அப்பொழுது வீட்டில் யாராவது உரம்பரை வந்தால் கூட எடுத்து ஒரு சொம்புல தண்ணீர் கொடுக்கறது தான் முதல் வழக்கம். ஆனாக்கா இன்னைக்கு வருங்காலங்களில் இதே போல் ஏரிகள் இதே போல் நாசமாகி கொண்டிருந்தால் வீட்டுக்கு வர விருந்தாளிக்கு தண்ணீர் கொடுப்பது கூட சிரமமாகிவிடும். அத்தகைய சூழ்நிலை உள்ளது. இன்று கூட நம்ம ஒரு லிட்டர் தண்ணீரை இருபது ரூபாய்க்கும் முப்பது ரூபாய்க்கும் பாட்டில் அடைத்து விற்கக்கூடிய இந்த சூழ்நிலை வரும் பொழுது இத்தகைய போராட்டம் தேவை, எவ்வளவு தேவை என்பதை தோழர் வலியுறுத்தி சொன்னார். போராட்டங்களில் பல வடிவங்கள் உண்டு. அதில் ஒரு வடிவமான, அதாவது இறுதி வடிவமான போராட்டம் என்று சொன்னால் அது உண்ணாவிரத போராட்டம் தான். தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்று சங்கலிங்கனார் உண்ணாவிரதம் இருந்து இறந்து போனார். அப் அதன் பிறகுதான் தமிழ்நாடு என்று தமிழ்நாட்டுக்கு பெயர் வைக்கப்பட்டது. அதே போல ஈழத்திலே திலீபன் அவர்கள் பதினாறு நாள் உண்ணாவிரதம் இருந்து இறந்து இறந்து போனார், அந்த ராஜீவ் ஜெயவர்தன ஒப்பந்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று. அப்படி உண்ணாவிரதம் இருப்பவர்களை அலட்சியப்படுத்தி இறக்கும் தருவாய்க்கு கொண்டு போய் விடுவது இந்த அரசு. ஆகையால் இந்த காலவரையற்ற உண்ணாவிரதத்திலும் ஒரு இழப்பு ஏற்படக்கூடாது என்பதற்காக அரசு நல்ல முறையில் ஒரு முயற்சி எடுத்து உடனடியாக இந்த ஏரியை சுத்தம் செய்து மக்களுக்கு ஒரு நல்வாழ்வு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.